உங்கள் விவசாய நேயர்களுக்கு வணக்கம். என் பேர் முருகன். இப்போ இந்த லொக்கேஷன் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரம்பலூர் டிஸ்ட்ரிக்ட் கார்குடி கிராமத்தில் இருக்குது. இப்போ நான் ஒரு 1.5 வருஷமாக ஆடு வளர்த்துட்டு இருக்கேங்க. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா, நான் ஒரு கல்ஃபில் ஒரு 6 இயர்ஸாக ஒர்க் பண்ணேன். கன்ஸ்ட்ரக்ஷன் சூப்பர்வைசராக ஒர்க் பண்ணேன். ஸோ இப்போ அந்த ஃபீல்டெல்லாம் விட்டுட்டு இப்போ நம்ம ஆடு வளர்க்கறதுக்கு வந்துட்டோம். ஏன் அப்படின்னா, நான் அப்போது பேச்சுலராக இருந்தேன், இப்போ ஃபேமிலி மேனு. ஸோ இப்போ வந்துட்டு நம்ம ஆடு வளர்க்கறதுக்கு உள்ளே வந்தாச்சு. இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, நம்ம மேய்ச்சல் கிடையாது நமக்கு. ஏன்னா பக்கத்தில் செட் ஆகாது நமக்கு இடம். அந்த மாதிரி மேய்ச்சலுக்கான இடம் இங்கே பக்கத்தில் இல்லை. ஸோ அப்படின்னு பார்க்கும்போது நான் இப்போது ஒரு 5 வகையாக வந்துட்டு இங்கே பசுந்தீவனம் போட்டிருக்கோம் நம்ம வயலில். அதில் வந்து பார்த்தீங்கன்னா, இது வந்து மல்பெரி, வேலி மசால், ஜிஞ்சுவா, அகத்தி, நேப்பியர், இந்த மாதிரி ஒரு 5 வகையான பசுந்தீவனம் அதுக்கு கொடுத்துக்கிட்டு தான் ஆடு நான் வந்துட்டு வளர்த்துக்கிட்டு இருக்கேன். வேற மேய்ச்சலுக்கு ஆக்சுவலாக ஏன் நான் அந்த வயலில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா தீவனத்தை ரெடி பண்ணேன் அப்படின்னா, இது இந்த வயல் வந்து பார்த்தீங்கன்னா பிரதர் ஆற்று ஓரம். ஸோ இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா மயில் பிரச்சனை இருக்குது, குரங்கு பிரச்சனை இருக்குது. ஸோ நம்ம எந்த ஒரு பயிர் பண்ணாலுமே சரி, இப்போ எக்ஸாம்பிள் ஒரு மக்காசோளம் போடுறோம் அப்படின்னா ஸ்டார்டிங்ல இருந்தே பிரச்சனை தான். பூச்சி பிரச்சனைலேருந்து எல்லா பிரச்சனையும் நம்ம பார்க்குறோம். அணில் இப்போ சைடில் எல்லாமே நம்ம வயலை சுற்றி மரம் இருக்குது. அணில் பாதி மக்காசோளம் போட்டோம்னா பாதி அணிலே சாப்பிட்ருவோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வளர்ந்து வளர்ந்து வந்த பருவத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா குரங்கு பிரச்சனை, மயில் பிரச்சனை. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது ஓகே நம்ம இந்த மாதிரி ஆடு வளர்க்கலான்ற பிளான்ல தான் இந்த வயல் எங்களுக்கு செட் ஆகலை. எப்படின்னா வேற நம்ம விவசாயம் பண்ணுறதுக்கு செட் ஆகலை. ஸோ அதனால நான் வந்துட்டு இந்த மாதிரி பிளான் பண்ணேன். சரி நம்ம தீவனம் வந்துட்டு பசுந்தீவனம் இந்த மாதிரி போட்டு ஆட்டை வளர்த்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணும்போது, ஸோ இதில் பிரச்சனை கிடையாது. இப்போ மல்பரி அந்த மாதிரி செடி பிரச்சனை கிடையாது. இதில் எந்த ஒரு மயில் தொல்லையும் குரங்கு தொல்லையும் எதுவும் கிடையாது. ஸோ அதுக்காக தான் நம்ம இந்த வயலை வந்துட்டு ஆடு வளர்க்கலான்ற முடிவில் பசுந்தீவனத்தை ஆரம்பிச்சது. இந்த வயலில் ஒரு 5 விதமான பசுந்தீவனம் சொல்லிட்டு இருந்தோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து மல்பரிங்க. இது நல்லா ஒரு ஃபாஸ்ட் க்ரௌத்து தான். ஏன்னா V1 variety வந்து ஃபாஸ்ட் க்ரௌத்தாக இருக்கும். இப்போ MR2ன்றது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்லோ க்ரௌத்து. இது நல்லாவே ஸ்பீடாக இருக்கும். பார்த்தீங்கன்னா இப்போது நல்லா வளர்ந்துருச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 5 மந்த்து கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. 5 மந்த்து கம்ப்ளீட் ஆகிட்டு மேபி 6 மந்த் இருக்கும், கம்ப்ளீட் ஆகிடுச்சு. நல்லா இருக்குது, பரவாயில்ல. இன்னொன்று மல்பெரி வந்து பார்த்தீங்கன்னா நடவு முறை வந்து பார்த்தீங்கன்னா 4க்கு 4. இது வந்து பார்த்தீங்கன்னா லைனுக்கு லைன் வந்து பார்த்தீங்கன்னா 4, செடிக்கு செடி 2 அடி வச்சிருப்போம். ஸோ இதுவே போதுமானதாக இருக்கும். ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது இன்னும் இப்போ நம்ம கட் பண்ணலை, இந்த ஏரியா கட் பண்ணலை. ஸோ இதுக்கு அந்த பக்கத்தில் கட் பண்ணியிருக்கோம். இப்போ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கட் பண்ணதுக்கப்புறம் பிரான்ச்சஸ் நிறைய வரும்னு சொல்லியிருப்பேன். இது ஸ்டார்டிங்கில் பாருங்கள், ஒரு 3 பிரான்ச், ஒரு 4 பிரான்ச்சஸ் இருக்குது இதில் ஸ்டார்டிங்கில். பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 பிரான்ச்சஸ் இருக்குது. இதுதாங்க நம்ம சொன்னது. ஸோ அப்போ இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது தழைச்சி நல்லா ஹைட்டாக வரும்போது இந்த 4 அடின்றது கம்ப்ளீட்டாக கவர் ஆகிடும். ஸோ நமக்கு களைகளும் வராது. மல்பெரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொழுப்பு சத்து அதிகமாக இருக்கும். நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், மல்பெரியில் வந்துட்டு கொழுப்பு சத்து அதிகம். கெடாக்கட்டிங்களுக்கு கொடுக்கும்போது நல்ல வெயிட் கெயினுக்கு நல்லாயிருக்கும். நம்ம ஏற்கனவே சொன்னது தான். பார்த்தீங்கன்னா இப்போ மழை நாளில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மற்ற தீவனத்தை கட் பண்ணும்போது சிரமமாக இருக்கும். எப்படின்னா இப்போது வேலி மசாலா ஓகே கட் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். மரப்பயிரில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அகத்தி, மல்பெரி இது கட்டிங்க்கு நமக்கு மழை டைமில் ஈஸியாக இருக்கும். மற்ற பில் வகைன்னும் போது நம்ம கட் பண்ணும்போது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். எக்ஸாம்பிள் ஜிஞ்சுவான்றது ரொம்ப பெஸ்ட்டு. எப்படின்னா வெயில் நாளுக்கு ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். பட் மழை நாளில் கட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். இப்போ ஏன்னா இது நம்ம வயல் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே களிமண் பூமி. ஸோ சகதி ஜாஸ்தி இருக்கும். அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா நான் மல்பெரியை சூஸ் பண்ணதே இதுக்காக தான். மல்பெரியாக இருக்கட்டும், அகத்தியாக இருக்கட்டும், நம்ம சூஸ் பண்ணதே எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா மழை நாளில் வந்துட்டு நமக்கு வந்துட்டு கஷ்டம் இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நான் இதை சூஸ் பண்ணேன். ஏன்னா அது ஈஸியாக கட் பண்ணி நம்ம கொண்டு போயிடலாம். ஸோ அதுக்காக தான் நம்ம மல்பெரியை சூஸ் பண்ணது. ப்ளஸ் வெயிட் கெயினுக்கு நல்லா சூப்பராகவே இருக்குது. ஆடுங்களுக்கு தாராளமாக கொடுக்கலாம். சரி, ஏன்னா ஆடு தாய் ஆட்டுக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக கொடுக்கக்கூடாது. ஏன்னா அதில் கொழுப்பு சத்து அதிகமாக இருக்கிறதுனால செனை பிடிக்கிற பிரச்சனைன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால் வந்துட்டு கிடா குட்டிங்களுக்கு கொடுக்கும்போது உங்களுக்கு வெயிட் கெயினுக்கு சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா வேலி மசாலாங்க. இது நல்ல ப்ரோட்டீன் கண்டென்ட் அதிகமாக இருக்கும், நல்லாவே இருக்கும். ஆடுகள் வந்துட்டு ரொம்ப விரும்பி சாப்பிடும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எப்படியும் ஒரு 40 டேஸ் இருக்கும். 40 டேஸில் நல்லா வளர்ந்துரும். பார்த்தீங்கன்னா ஹைட்டுக்கு நல்லா வளர்ந்துருச்சு. இதோட நடவு முறை வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க, எப்படி என்னான்ட்டு சொல்லி கேட்குறாங்க. நம்ம இது எப்படி பண்ணணும் அப்படின்னா 2 அடி 2 அடி வந்துட்டு லைன் பண்ணிட்டு விதைக்கு விதைன்னு வந்து இடைவெளி கிடையாது. வரிசைக்கு வரிசை மட்டும்தான் 2 அடி. ஏன் அப்படின்னா இப்போ நான் இதில் நடக்கிறேன் அப்படின்னா எனக்கு பிரச்சனை இல்லைங்க, நான் ஃப்ரீயாக போயிட்டு வரலாம். நம்ம கட் பண்ணதை நான் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன் பாருங்க. ஏன்னா கட் பண்ண இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நடந்து போகிறதுக்கு நல்லா இருக்கும். ஃபர்ஸ்ட் 2 களை கண்டிப்பாக எடுக்கணுங்க. வேலி மசாலா பொறுத்தளவுக்கு முதல்ல 2 களை எடுத்துட்டீங்க அப்படின்னா பில்லு வந்துட்டு வராது, களைகள் மற்ற களைகள் வளராது. பார்த்தீங்கன்னா தெரியும் இதில் களைகள் வந்துட்டு கிடையாது. அதனால் கம்பல்சரி முதல்ல 2 களை எடுக்கணும். இப்போ சில பேர் வந்து என்ன பண்ணுறாங்க, வேலி மசாலா வந்துட்டு உழுதுட்டு டிராக்டரில் வந்துட்டு அடிச்சு விட்டுறாங்க, ரொட்டேட்டர் வச்சு அடிக்கிறாங்க. அந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னா விதைகள் வந்துட்டு கீழே போயிடும். மண்ணுக்கு கீழே போச்சு அப்படின்னா முளைப்பு திறன் ரொம்ப கம்மியாயிருங்க. ஸோ அதனால் அந்த மாதிரி பண்ண வேண்டாம். இது எப்படி நீங்கள் நடவு பண்ணுறது எப்படின்னா ஒரு 2 அடி 2 அடிக்கு கயிறு வச்சுட்டு லைன் பண்ணிக்கோங்க. லைன் பண்ணிட்டு சும்மா ஒரு இன்ச்சுக்கு மட்டும் மண்ணை எடுக்கணும். மண்ணை எடுத்துட்டு விதைகளை தூவிட்டு மண்ணை மூடிட்டு தண்ணி விட்டாவே போதுமானது. இதை வந்து விதை நேர்த்தியும் பண்ணுறது இருக்குது. மேபி தெரியும், தெரியாதவங்க கேளுங்க, நான் சொல்கிறேன். இதை விதை நேர்த்தி பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் இதோட நடவு முறையை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும். நல்லாவே இருக்கும், உங்களுக்கு முளைப்பு திறன் அதிகமாக இருக்கும். விதை நேர்த்தி எதுக்காக பண்ணுறோம்னா முளைப்பு திறன் அதிகமாக இருக்கும், அதுக்காக நம்ம சொல்கிறது. நல்ல ஒரு இது வந்து பார்த்தீங்கன்னா பயிர் வகையில சேர்ந்தது. நம்ம இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தது வந்துட்டு மல்பெரி, அது வந்து பார்த்தீங்கன்னா மர வகை. இது வந்து பயிர் வகை. இதோட இது இது இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா மழை டைம்ல எதுவுமே பிரச்சனை இல்லைங்க. கட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், நல்லா இருக்கும். மழை டைம்ல இதுவுமே சமாளிக்கிறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கு வேலி மசாலும். ஸோ பண்ணையில கண்டிப்பாக அவசியமாக வேலி மசாலான்றது நமக்கு அவசியம் தான். இப்போ இது மூணாவதாக நீங்கள் இது பார்த்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஜிஞ்சுவாங்க. இது நல்லா என்ன சொல்றதுன்னா வேஸ்டேஜே இல்லாத ஒரு பில் வெரைட்டி தான் வந்துட்டு ஜிஞ்சுவா. இருக்கிறதுலே நான் சொல்றது என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் ஜிஞ்சுவான்றது ரொம்ப பெஸ்ட்டு. ஏன் அப்படின்னா இதோட ஸ்டெம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சுத்தமாக வேஸ்டேஜ்ன்றதே கிடையாதுங்க. அதோட இன்னொன்று இதோட க்ரௌத் வந்துட்டு ரொம்ப ஸ்பீடாக இருக்கும். அதையும் நான் காட்டுறேன் பேக்கில், உங்களுக்கு பேக் சைடில் இருக்குது, நான் காட்டுறேன் வாங்க. ஸோ இதோட க்ரௌத்துன்றது ரொம்ப ஸ்பீடு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படியும் 2 மந்த் ஆயிருங்க. ஏன்னா நம்ம கரணையாக தான் வைக்கணும். ஸோ கரணையாக வச்சதுலேருந்து வேர் பிடிச்சி வளர்ந்து வரதுக்கு 2 மந்த் ஆயிரும். ஆக்சுவலாக இது வந்துட்டு 2 மந்த் ஆகலைங்க, 1.5 மந்த்தே வளர்ந்துருச்சு, நல்லாவே வந்துருச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 to 25 டேஸில் வளர்ந்துரும். எக்ஸாம்பிள் இருக்குது, நான் அதை உங்களுக்கு ஷோ பண்ணுறேன் பாருங்கள்.
அதான் இன்னும் சொல்லியிருப்பேன், வேஸ்டேஜ்ன்றது சுத்தமாக கிடையாது. இதில் என்ன ஒன்றே ஒன்றுனா நம்ம மழை நாளில் கொஞ்சம் நம்ம கட் பண்ணுறதுக்கு சிரமமாக இருக்குங்க. அதனால தான் நம்ம வந்துட்டு இது கூட இது மட்டும் இல்லாமல் நம்ம மழை டைம் சமாளிக்கின்றதுக்காக தான் நம்ம வந்துட்டு மல்பெரியும் சரி, அகத்தி சரி, வேலி மசால் சரி வச்சுருக்கோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வெயில் நாளைக்கு ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குங்க ஜிஞ்சுவான்றது. ஜிஞ்சுவா நடைமுறைன்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு நிமிஷங்க, இந்த மாதிரி இருக்கும். நம்ம கனவு கொடுத்துறது கட் பண்ணியே கொடுத்துருவாங்க. 2 கணுவு இருக்கும். ஸோ இதில் வந்து இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 கரணை 5 கரணையை சேர்த்து வெர்டிக்கலாக நடவு பண்ணணும். இது வந்து பார்த்தீங்கன்னா பாத்தி முறையிலையும் நடவு பண்ணலாம். கரைன்னா அந்த சின்ன சின்ன பார் போடுவாங்க, பாரும் போட்டு வந்துட்டு நடவு பண்ணலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா பாத்தி முறை தான் நடவு பண்ணியிருக்கேன். பாத்தி முறை அப்படின்றது இப்போ வந்துட்டு இது ஃபர்ஸ்ட் கட்டிங் இன்னும் பண்ணலைங்க. இப்போ தான் பண்ணிக்கிட்டு வரோம், சைட்லேருந்து பண்ணிக்கிட்டு வரோம். ஸோ இது ஃபர்ஸ்ட் கட்டிங் பண்ணதுக்கப்புறம் இதோட ஈல்டு இன்னும் அதிகமாக இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈல்டு கம்மியாக இருக்குது. ஸோ ரெண்டாவது கட்டிங்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈல்டு அதிகமாக இருக்கும். அப்போது நம்ம வந்துட்டு நீங்கள் மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 3/4 அடி ஒரு அரை அடிக்குள்ளே வந்துட்டு 4 கரணையை நீங்கள் வந்துட்டு பாத்தி முறையில் வச்சிட்டீங்க அப்படின்னா இது வந்துட்டு சீக்கிரமாக சாயாதுங்க. ஸோ அப்போ மழை டைமாக இருந்தாலும் உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக சமாளிக்க முடியும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கரையில் வச்சாலுமே ஓகே தாங்க. கரைக்கு நம்ம வந்துட்டு கரைக்கு 2 பக்கட்டும் வச்சுருக்கோம், அதுவுமே நல்லா இருக்கு. ஸோ பாத்தி முறையும் வந்துட்டு ஓகே தான். அதோட வந்துட்டு கரை சின்ன சின்ன கரையாக போட்டுட்டு நீங்கள் அதில் சென்டரில் நடவு பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அது இன்னமும் நல்லா தான் இருக்கும், நல்லா ஈல்டு கொடுக்கும். அந்த மாதிரி பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்ன ஒரு ப்ளஸ் அப்படின்னா, இன்கேஸ் களைகள் வருது, இடையில களைகள் வருது, களைகள் வராதுன்னு எப்பவுமே சொல்ல முடியாது. ஸோ களைகள் வருது அப்படின் போது நீங்கள் என்ன பண்ணலாம், ஒரு மண்வெட்டியை வச்சு நீங்களாவே வந்துட்டு சைடில் வந்துட்டு மண்ணை வந்துட்டு அழைச்சி வெட்டி போட்டுக்கலாம். அப்படிங்கும்போது உங்களுக்கு லேபர் காஸ்ட் வந்துட்டு கம்மியாயிரும். இல்லை அப்படின்னா நீங்கள் அதுக்கு தனியாக லேபருக்கு வந்துட்டு அமௌண்ட் செலவு பண்ணுற மாதிரி வரும். ஸோ அதனால் கரைக்கு சென்டரில் வச்சுக்கோங்க, கரை வந்துட்டு சின்னதாக போட்டிருக்கோங்க, ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நான் கரைக்கு வந்துட்டு சென்டரில் வச்சுருந்தா நல்லா இருக்கும்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதுதாங்க இது. பார்த்தீங்கன்னா சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து பில்லே கிடையாதுங்க. நல்லா பார்த்துக்கோங்க, இது பில்லு இல்லை. இது என்ன மேட்ருன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்துட்டு முயலுங்க. முயல் வந்துட்டு எல்லாம் கட் பண்ணி போட்டிருக்கு. இன்னொன்று எலியுமே வந்துட்டு இதை கட் பண்ணி நொறுக்கி எல்லாம் தள்ளுது. எக்ஸாம்பிள் அங்கே பார்த்தா எலியோட புடம் இருக்குது, பார்த்துக்கலாம். இன்னொன்று இது பாருங்க, நல்லா வந்து பாருங்க, நல்லா வந்துட்டு தூர் வெடிக்கும். ஒரு ஒரு போத்துலேயுமே நல்ல தூர் வெடிக்கும், நல்ல சன்னமாக இருக்கும் கரணை. வேஸ்டேஜ்ன்றது சுத்தமாக கிடையாது ஆடுகளுக்கு. இது பார்த்தீங்கன்னா எவ்வளோ நாள்னு பார்க்குறீங்க, ஆக்சுவலாக வந்துட்டு ஒரு 25 டேஸ் இருக்குங்க. அதான் சொல்கிறேன்ல, 20 to 25 டேஸ்க்குள்ளே தான் இருக்கும். எவ்வளோ ஹைட் வளர்ந்துருக்குன்னு பாருங்கள். ரொம்ப விரும்பி சாப்பிடுவோம் ஜிஞ்சுவா ஆடுகள். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பர் நேப்பியர். இது ஆக்சுவலாக ஆடுகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக யாரும் வச்சிருக்க மாட்டாங்க. நம்மளும் வந்துட்டு கம்மியாக தான் வச்சிருக்கோம். இருக்கிறதுல வந்து கம்மியாக வச்சிருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா சூப்பர் நேப்பியர் தான். பட் இதுவுமே எதுக்காக நம்ம வச்சிருக்கோம் அப்படின்னா, நம்ம ஒரு சில டைம் நம்ம மேனேஜ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ எக்ஸாம்பிள் நம்ம எங்கிட்ட வெளில போகிறோம் அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு இது வந்துட்டு தூர் ஜாஸ்தி வெடிக்குங்க. சூப்பர் நேப்பியரில் ஈல்டு வந்துட்டு அதிகமாக கிடைக்கும். அப்படிங்கும்போது நமக்கு மேனேஜ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால சும்மா ஒரு 4 தூர் வெட்டினோமா போட்டு போக்க நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், வேற ஒன்றும் இல்லை. அதுக்காக தான் நம்ம வந்துட்டு சூப்பர் நேப்பியர் வச்சிருக்கிறது. இதில் சில முரண்பாடு என்னென்னா சொல்லுவாங்கன்னா, செனை பிடிக்காத பிரச்சனைலாம் சில சொல்லுவாங்க. சூப்பர் நேப்பியர் செனை பிடிக்காது அப்படின்ற பிரச்சனை வரும்.
பட் எனக்கு தெரியல. ஏன்னா நான் என் ஆடுகளுக்கு நான் கொடுத்துட்டு தான் இருக்கேன். அந்த மாதிரிலாம் இல்லை, செனை பிடிக்கிற பிரச்சனை நான் வரைக்கும் பார்க்கல. ஏன்னா என் ஆடுகளுக்கு தாய் ஆடுகளுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் சூப்பர் நேப்பியர் கட் பண்ணி கொடுத்துட்டு தாங்க இருக்கேன். இன்னொன்று சூப்பர் நேப்பியர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெம் வந்துட்டு ஆடுகள் வந்துட்டு வேஸ்டேஜ் ஆகும். ஏன் அப்படின்னா அதோட ஸ்டெம் வந்துட்டு ஹார்ட் ஆயிடுச்சுன்னா வேஸ்டேஜ் கண்டிப்பாக வேஸ்ட் பண்ணும். அது முத்த விடக்கூடாது. ஸோ ஒரு மீடியமான ஹைட்லேயே வந்துட்டு அதுக்கு கட் பண்ணி போட்டிங்க அப்படின்னா ஆடுகளை வந்துட்டு வேஸ்ட் பண்ணாமே சாப்பிடும். இல்லை கொஞ்சம் இப்போ இந்த அளவுக்கு இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து ஸ்டெம் கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். எல்லாமே சாஞ்சிருக்குங்க, வேறு ஒன்றும் இல்லை. ஸ்டெம் வந்துட்டு ஹார்டாக இருக்கும், இதை வந்து சாப்பிடாது. நான் ஏன் விட்டு வச்சிருக்கேன் அப்படின்னா இது வந்துட்டு நம்ம விதைக்கரணை கேட்டிருக்காங்க. இது ஃபைனலாக பார்த்தீங்கன்னா அகத்திங்க. இது மரத்தில் சேர்ந்தது தான், மரப்பயிர் அகத்தி. இதுவும் நான் தான் சொல்லியிருப்பேன், மழை நாளில் வந்துட்டு நமக்கு சமாளிக்கணுன்றதுக்காக தான் வந்து அகத்தி போட்டிருக்கோம். பார்த்தீங்கன்னா நம்ம ஓரங்களில் மட்டும் போட்டிருப்போம், வயல் ஓரத்தில் மட்டும் போட்டிருக்கோம், ஃபுல்லாக போட கிடையாது. ஏன்னா நான் அகத்தியை வந்துட்டு ஆடுகளுக்கு வந்துட்டு மழை டைமில் கொடுக்கும்போது சரியாக சாப்பிட மாட்டுது. மல்பெரியை சாப்பிட்ற அளவுக்கு அகத்தியை சாப்பிட மாட்டுது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இது நான் வைக்கலான்னு ஒரு பிளானில் இருந்துச்சு, இன்னும் அகத்தி எக்ஸ்டெண்ட் பண்ணலான்ற பிளானில் இருந்துச்சு. ஸோ அதை ட்ராப் பண்ணிட்டு சாரி நமக்கு மரப்பயிர் மல்பெரி எனக்கு பெஸ்ட்டாக தெரியுது. ஏன்னா அகத்தியை சரியாக சாப்பிடல, கழிக்குதுன்றதுக்காக மல்பெரி அதிகமாக யூஸ் பண்ணிக்கலாம். நான் என்ன சொல்ல வரேன்னா நமக்கு நம்ம வச்சிருக்க தீவனத்தை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று இப்போ பில்லு வகையில் எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்மள்ட்ட ஜிஞ்சுவா, இன்னொன்று சூப்பர் நேப்பியர். பயிர் வகையில் வந்து பார்த்தீங்கன்னா வேலி மசாலு. மர வகையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மல்பெரி, அகத்தி. நமக்கு இது கண்டிப்பாக மூணுமே வேணும். மூணு அப்படின்னா ஏதாவது பில் வகையில் ஒரு வெரைட்டி இருக்கலாம், ஜிஞ்சுவா இல்லைன்னா நேப்பியர். நேப்பியர்ன்ற நான் எதுக்காக சொல்லியிருப்பேன் உங்கள்கிட்ட சொல்லியிருப்பேன்னா கொஞ்சம் நமக்கு மேனேஜ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குன்றதுக்காக நேப்பியர் சொல்லியிருப்பேன். ஒன்று பில் வகையில். பயிர் வகையில் வேலி மசாலா ஓகே போதுமானது. நெக்ஸ்ட் மர பயிரில் வந்து பார்த்தீங்கன்னா மல்பெரி இல்லைன்னா அகத்தி ஏதாவது ஒன்று இருந்துச்சுன்னா ஓகேங்க. அதனால் மூணு தீவனமும் வேணும். பில் வகை, பயிர் வகை, மர வகை, இது மூணுமே வந்து கண்டிப்பாக ஆடுகளுக்கு கண்டிப்பாக மஸ்ட். இப்போ ஆடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மள்ட்ட குறைஞ்ச எண்ணிக்கையில் தாங்க இருக்குது, அதிகமாக கிடையாது. ஆக்சுவலாக நான் வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 ஆடு தான் வாங்கி நான் ஸ்டார்ட் பண்ணேன். அது எனக்கு புதுசு, ஏன்னா நான் ஃபாரின்லேருந்து வந்ததுக்கு அப்புறம் சரி வளர்க்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் போயிட்டு வாங்கிட்டு வந்தேன். ஒரு சந்தையில் ஒரு கெடா ஒன்று, ஒரு குறா ஒன்று வாங்கிட்டு வந்தேன். ஸோ 2 ஆட்டில் ஸ்டார்ட் பண்ணேன். அப்புறம் அப்படியே கொஞ்சம் அதோட குட்டிங்கள் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சிச்சு. அது இல்லாமல் வெளியிலையும் கொஞ்சம் வாங்கினேன். அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் குறா வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாங்கக்கூடாது. எப்படின்னா வாங்கக்கூடாதுன்னா சாரி, ஒரு 3 மாத குட்டி அந்த மாதிரி எதுவும் வாங்கக்கூடாது. ஏன் அப்படின்னா அதோட வளர்ச்சி ரொம்பவே ஸ்லோவாக இருக்கும். இப்போ நான் அது கூட வாங்கிட்டு வரும்போது ஒரு கெடா ஒரு குறா வாங்கினேன். ஆனால் அந்த குறா வந்து பார்த்தீங்கன்னா 1.5 வருஷம் ஆச்சு, அது என்கிட்ட தான் இருக்கு இன்னும். அது இப்போ தான் அந்த குறா வந்துட்டு செனையாயிருக்கு. அதான் பார்த்துக்கங்க, நான் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன் பாருங்க. இந்த இதுதான் உங்களுக்கு கவரா இதுதான். இது வந்து பார்த்தீங்கன்னா 1.5 வருஷம் ஆச்சுங்க அந்த குறா வந்து பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட வந்து. அப்போ வரும்போது ஒரு 3 மாதம் குட்டியாக இருக்கும். இப்போ ஒரு என்ன சொல்றது, வளர்ச்சியே சுத்தமாக கிடையாது. ஆனால் கெடா வந்துட்டு நல்லா சீக்கிரமாக வளர்ந்துருச்சு. அதை நான் ஆக்சுவலாக சேலும் பண்ணிட்டேன். இன்னொன்று கெடாவில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கெடா நான் வாங்கிட்டு வரும்போது வாங்கின ரேட்டுக்கு பார்த்தீங்கன்னா 2000 ரூபாய்க்கு வாங்கினேன். சின்ன குட்டி தான். எல்லாமே சொல்லுவாங்க ஒரு லைவ் வெயிட்டுக்கு ஒரு 12 கிலோலேருந்து ஒரு 13 கிலோ, 14 கிலோ, 12 கிலோவுக்கு மேலே தான் போகணும்னு சொல்லுவாங்க. எனக்கு அப்போ விவரம் தெரியாது. நான் வாங்கும்போது, நான் ஆரம்பிக்கும் போது எனக்கு பெருசாக அந்த அனுபவம் கிடையாது. நான் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு 2000 ரூபாய் ரேட்டுக்கு வாங்கினேன். அப்போ 2000 ரூபாய்க்குன்னா பார்த்துக்கோங்க அது எத்தனை மாதம் குட்டியாக இருக்குன்னு. மேபி ஒரு 6-7 கிலோ லைவ் வெயிட்டுக்கு மேபி வரலாம் எனக்கு. ஆனால் நான் வாங்கிட்டு வந்து நான் அதை விற்கும் போது நான் ஒரு 9 மாதம் வளர்த்தேன். நான் அதை ஒரு 11,000 ரூபாய்க்கு நான் சேல்ஸ் பண்ணேன். இப்போ வந்து பார்த்தா நம்ம ஒரு 5 தீவன கரணைகள், விதைகள் எல்லாமே நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோங்க. வாங்கிக்கலாம். நம்ம ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாகவே நம்ம கொடுத்துட்ருக்கோம். கொரியர் வசதி நம்மள்ட்ட இருக்குது. எஸ்சி கொரியர் மூலயமா நம்ம போட்டுட்ருவோம். எல்லாம் வாங்கிக்கலாம்.